ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இப்போ சுவையான சீரக ரசம் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சீரக ரசம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் தட்டிப்போம். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இதில் தட்டிடுவோம். இப்போ இதை கொஞ்சம் குறை குறைப்பாக கரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா ஊறிட்டு இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன் ரசம் வைக்கிறதுக்கு. இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கொஞ்சம் கழு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுப்போம். நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சு வரட்டு. இப்போ கடுகு க இது பொரிஞ்சிட்டு இப்போ ஒரு நாலு வத்தலை பிச்சு வச்சுருக்கேன் இந்த மாதிரி, இதில் சேர்த்துப்போம். பாதி அளவு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதை சேர்த்துப்போம். இப்போ வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு இதை இதில் சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு அதை சேர்த்துருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கிடுங்க, என்கிட்ட இல்லாதனால நான் போடலை. போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு சின்ன தக்காளி இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். தக்காளி சாஃப்டாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்துப்போம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் கொஞ்சமாக தான் ரசம் வைக்கேன், அதனால் கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு புளிப்புலாம் செக் பண்ணிக்கலாம். புளிப்பு கூட இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு கூட இருக்குது, நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். நல்லா நுரக்கூடி வரட்டு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நுரக்கூடி வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சீரக ரசம் ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.